என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சில விஷயங்கள் உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் அதன் பிறகு உன் தாயானவள் எப்படி அதற்கு பொறுப்பாக முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை காலமும் கஷ்டத்தை கொடுத்த பொழுதெல்லாம் இந்த அம்மாவினை நாடி நீ வந்தாய் அல்லவா? உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது உண்மை என்று நீ நம்ப வேண்டும். எதனால் நம்ப வேண்டும் என்று இந்த தாயானவள் இத்தனை அதிகமாக ஒரு ஆழமான சிந்தனையை உனக்குள்ளே கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்கு தெரியுமா என் குழந்தையே? ஒரு விஷயம் உன் மனதில் எப்பொழுதும் தெளிவில் இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று இருந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, தீய சக்திகள் நம்மை சுற்றி இல்லாமல் இல்லை. தெய்வ சக்தி இருப்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு தீய சக்தி இருப்பதும் உண்மை. தீய சக்தி நடமாடும் பொழுதுதான் தெய்வ சக்தி வெளியில் வர வேண்டியதாகின்றது. இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமலும் அப்படியே நீ வாழ்ந்துவிட்டு போகலாம். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் அப்படி ஒரு தீய சக்தி வந்திருக்கின்றது. அது எதுவென்று உனக்கு சொல்லிவிடத்தான் இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்றெல்லாமோ உன் இல்லத்தை நோக்கி ஒரு தீய சக்தி வந்தது உண்மை. அதை திருப்பி சென்றதும் உண்மை. மீண்டும் வர நினைப்பதும் உண்மை. அதனால் மீண்டும் நீ அது வரக்கூடாது என்று நினைத்தாயேயானால் இந்த தாயானவள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நன்றாக கேட்க வேண்டும். அந்த தீய சக்தியானது மீண்டும் வர நினைக்கின்ற விஷயத்தை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது என் குழந்தையே. அது மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தில் வந்த யார், எதற்காக என் இல்லத்திற்கு வந்தார், என்ன காரணத்தால் வந்தார், அவர் வந்ததால் அங்கே என்ன நடந்தது, உன் இல்லத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது என்பதனையெல்லாம் இப்பொழுது உனக்கு சொல்லிவிடுகின்றேன். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க காத்து கொண்டிருந்தது. உனக்கு வேண்டாத துரோகிகள் உன்னோடு இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்கள் இப்பொழுது தேவையில்லாத சில விஷயங்களை எல்லாம் செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்பு வரை சில மனிதர்கள் ஏவிவிட்டு முயற்சி செய்த அவர்கள் இப்பொழுது வேறு ஒரு யுக்தியை கையாண்டு இருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் முயற்சியின் பலனாகத்தான் ஒரு தீய சக்தி உன்னுடைய இல்லத்தை நோக்கி வந்துவிட்டது. அந்த தீய சக்தியினை அவர்கள் அனுப்பி வைத்து இருக்கின்றார்கள். அந்த தீய சக்தியானது உன் இல்லத்தை நோக்கி வந்த பொழுது இந்த தாயானவள் உன் இல்லத்தில் காவலாக நின்று கொண்டிருந்தேன். உன் இல்லம் நோக்கி வந்தது என்னை அறியாமல் வந்துவிட்டேன். நான் அதை அங்கிருந்து விரட்டுவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அப்பொழுதுதான் அதை புரிந்து கொண்டேன். அந்த தீய சக்தி ஒரு முடிவோடு தான் வந்திருக்கின்றது என்று. நான் அதை திருப்பி அனுப்பதற்கு என்ன காரணம்? என் குழந்தையே, இல்லத்தை தேடி வந்த அந்த தீய சக்தியை அழித்து விடலாம், எதற்கு அப்படியே திருப்பி அனுப்ப வேண்டும் என்று நினைத்த பொழுதுதான் அந்த தீய சக்தியோடு நான் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. உன்னை அனுப்பியது யார்? என்ன நடந்தது? எதனால் இப்படி ஒரு விஷயம் நடந்தது என்பதை இந்த தாயானவள் நான் கேட்ட பொழுதுதான் அந்த தீய சக்தி சொன்னது, தாயே, என்னுடைய வேலை என்ன? இதை செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அதை செய்து விடுவதுதான் என் வேலை. இல்லை என்றால் எனக்கு வாழ்க்கை இல்லை. அதனால்தான் நான் இது போன்ற தவறுகளை என்னை அறியாமலேயே செய்து விடுகின்றேன். நீங்கள் இந்த இல்லத்திற்கு காவலாக நிற்பீர்கள் என்பதை நான் ஒரு சிறு துளி அளவு கூட எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் துணையாக நிற்கின்ற ஒரு இல்லத்திற்குள் செய்வினை எப்படி நுழைய முடியும்? இது கூட தெரியாமல் இவர்கள் எப்படி என்னை அனுப்பினார்கள்? தாயே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் இங்கு வந்தது என்னுடைய தவறு இல்லை. அவர்கள் செய்ததன் பலனாகத்தான் நான் இங்கு வந்துவிட்டேன். இனி ஒரு பொழுதும் நீங்கள் காவலாக நிற்கின்ற இந்த இல்லத்திற்கு என்னால் எந்த கெடுதலையும் செய்துவிட முடியாது. அதனால் நீங்கள் கோபப்பட வேண்டாம். நான் இங்கிருந்து அப்படியே வந்த வழி திரும்பி சென்று விடுகின்றேன். யார் என்னை அனுப்பினாரோ அவர்களிடத்திலேயே சென்று அவர்களுக்கு நான் எச்சரிக்கையும் கொடுக்கின்றேன் என்று அம்மா காவலாக நிற்கின்றார்கள். மீண்டும் இது போன்ற காரியத்தை செய்ய துணிய வேண்டாம் என்று நான் எச்சரிக்கை கொடுத்து விடுகின்றேன். அம்மா, நான் இங்கு வந்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி என்னுடைய காலடியில் விழுந்து வணங்கிவிட்டு அந்த செய்வினையானது இங்கிருந்து சென்று விட்டது. என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு புரிகின்றதா? உன் இல்லத்திற்கு வந்தது யார்? எதனால் அது திரும்பி சென்றது? அது அழிக்க வந்த காரியத்தையும் நிறைவேற்றாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொண்டாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த விஷயங்கள் நடந்தது நிச்சயமாக உண்மை. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும் என்று நீ நினைத்து கொண்டு இருப்பாய். ஆனால் அது திடீரென்று நடக்காமல் போய்விடுகின்றது அல்லவா? அதற்கெல்லாம் தீய சக்தி, தீய வினைகள் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை நாள்தோறும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த தாயானவள் வந்துவிட்ட பிறகு அவையெல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும், விலகி ஓடிக்கொண்டிருக்கின்றது. என் குழந்தையின் இல்லத்தை தேடி வந்த அந்த தீய சக்தியை அழித்து விடலாம், எதற்கு அப்படியே திருப்பி அனுப்ப வேண்டும் என்று நினைத்த பொழுதுதான் எனக்கு இந்த ஒரு எண்ணம் தோன்றியது. என் குழந்தையே, அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இதையெல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? உன் வாழ்க்கையில் ஏற்றப்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் எல்லாம் நீ உற்று நோக்கிப் பார். இதற்கு முன்பு எப்படியெல்லாம் நடந்தது, இப்பொழுது உன் வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த அம்மா உன் வாழ்க்கையிலிருந்து என்னென்ன விஷயங்களை எல்லாம் உனக்கு செய்து கொடுத்திருக்கின்றேன் என்பதை உன்னால் புரிந்தும் தெரிந்தும் கொள்ள முடியும். இத்தனை காலமும் நீ இந்த வாழ்க்கையை வெறுத்தாய் அல்லவா? இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருந்த நம்பிக்கை குறைந்து போனது அல்லவா? ஆனால் இனிமேல் அப்படியெல்லாம் இல்லாமல் உன் வாழ்க்கை சந்தோஷமாக உனக்கு கொடுப்பதை நீ உணரத்தான் போகின்றாய். எதனால் இப்பொழுது இந்த அம்மா மீண்டும் அந்த தீய சக்தி திரும்ப வரும் என்று சொல்கின்றேன் என்றால், செய்வினைக்கு என்ன தெரியும்? அதை அனுப்புவதும் அது மீண்டும் மீண்டும் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் எங்கே திரும்பி சென்றதோ அவர்கள் மீண்டும் அதை திருப்பி அனுப்புவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. இருந்தாலும் என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.